Brahmos முதல் Boots வரை ரஷ்யாவிற்கு இந்தியாவின் ஏற்றுமதி. Russia உலகின் மிகப்பெரிய ராணுவ சப்ளையராக இருந்தபோதிலும் யுக்ரைன் போர் தொடங்கி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சில வகை ஆயுத சப்ளைகளுக்கு தனக்கு நெருங்கிய நாடுகளிடமிருந்து தளவாடங்களை எதிர்பார்க்கிறது. போரில் ஈடுபட்டுள்ளதால் தற்போது ஆயுத உற்பத்தி மற்றும் ஆயுதம் சார்ந்த உற்பத்தியில் அந்த நாட்டால் கவனம் செலுத்த முடியவில்லை. குறிப்பாக ராணுவ வீரர்களுக்கான எந்த தட்பவெட்ப நிலைக்கும் பொருந்தக்கூடிய ஷூக்கள் மற்றும் இந்தியாவின் Brahmos ஏவுகணைகள் அந்நாட்டிற்கு இப்போது அவசரமாக தேவைப்படுகின்றன. இந்நிலையில் பீகார் மாநிலம் ஹாஜிபூரிலிருந்து இந்தியாவில் தயாரிக்கப்படும் காம்படன்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ் பிரைவேட் லிமிடெடின் ராணுவ காலணிகள் ரஷ்ய ராணுவத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இது இந்தியாவின் தன்னம்பிக்கை பாதுகாப்பு முயற்சிகளை எடுத்துக்காட்டுவதாக செய்திகள் கூறுகின்றன. இதுகுறித்து இந்தியாவின் பிரத்யேக ஷூ உற்பத்தியாளரான காம்படன்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் Russia தங்களை தேர்ந்தெடுத்தது குறித்து பெருமிதம் கொள்கிறது. இதுகுறித்து அந்த நிறுவனம் கூறுகையில், Russia தேர்ந்தெடுத்துள்ளதால் இனி தங்களால் மற்ற நாடுகளின் சந்தைகள் மற்றும் உள்நாட்டு சந்தைகளில் தங்கள் சந்தையை விரிவுபடுத்த முடியும் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளது. மற்ற நாட்டு காலணிகளை விட இந்திய ராணுவ காலணிகளை ரஷ்ய ராணுவம் நம்பியிருப்பது ஆச்சரியமளிக்கிறது. இதற்கு காரணம் பீகார் மாநிலம் ஹாஜிபூரில் தயாரிக்கப்படும் இந்த பூட்ஸ்கள் போர்க்களம் முதல் பனி நிலங்கள் வரை பல்வேறு நிலப்பரப்புகளில் ரஷ்ய வீரர்களால் நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறது. இந்த பூட்ஸின் தரம் மற்றும் நம்பகத்தன்மை கடுமையான சூழ்நிலைகளில் ரஷ்ய வீரர்களின் பாதுகாப்பையும் வசதியையும் உறுதி செய்கிறது. இதுகுறித்து அந்த நிறுவனத்தின் பொது மேலாளர் சிவ்குமார் ராய் பெருமையுடன் கூறினார். ஹாஜிபூரில் ரஷ்யாவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் பாதுகாப்பு காலணிகளை நாங்கள் செய்கிறோம். சர்வதேச சந்தையில் எங்கள் நிறுவனத்திற்கு இது ஒரு குறிப்பிடத்தக்க சாதனையாகும். நாங்கள் சில ஐரோப்பிய நாடுகளிலும் மற்றும் விரிவடைந்து வரும் உள்நாட்டு சந்தைகளிலும் இனி எங்கள் தயாரிப்புகளை கொண்டு செல்வோம். Russia எங்கள் தயாரிப்புகளை அங்கீகரித்துள்ளது. நாங்கள் விரைவில் வெளிநாட்டு சந்தைகள் மட்டுமின்றி உள்நாட்டு சந்தையில் அதிகளவில் அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளோம் என்றார். ரஷ்ய ராணுவம் காம்படன்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ் பிரைவேட் லிமிடெடால் தயாரிக்கப்படும் இந்திய காலணிகளை விரும்புவதற்கு காரணம் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரையிலான வெப்பநிலையை தாங்கும் திறன் கொண்ட இந்த ஸ்லிப் ரெசிடென்ட் Boots வீரர்களின் கால்களுக்கு தேவையான பாதுகாப்பை வழங்குவதாக அந்நிறுவனத்தின் பொது மேலாளர் சிவ்குமார் ராய் பெருமையுடன் கூறினார். இந்த ஏற்றுமதியின் முக்கிய காரணம் நம் இந்திய நிறுவனத்தின் பணியாளர்களாகும். அங்கு முன்னூறு ஊழியர்களில் எழுபது சதவீதம் பேர் பெண்கள் என்றும் இந்த குழு இதுவரை பிரான்ஸ், இத்தாலி, ஸ்பெயின் மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு சொகுசு ரக காலணிகளை தயாரித்து ஏற்றுமதி செய்துள்ளது. கடந்த ஆண்டு ரூபாய் நூறு கோடி மதிப்பிலான ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் ஜோடி காலணிகளை ஐரோப்பிய நாடுகள் உட்பட சில நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்துள்ளனர். இந்நிலையில் இந்திய நிறுவனம் ரஷ்ய வீரர்களை திருப்திப்படுத்துவதில் பெருமை கொள்கிறது மற்றும் உலகெங்கிலும் உள்ள மற்ற ராணுவ படைகளுக்கு அதன் வரம்பை விரிவுபடுத்த நம்புகிறது. இந்நிலையில் ரஷ்யாவின் கூட்டு ஒத்துழைப்புடன் நம் நாட்டிலேயே அதிசக்தி கொண்ட Brahmos ஏவுகணைகள் தயாரிக்கப்பட்டு நம் ராணுவ படைகளில் இணைக்கப்பட்டுள்ளன. அதன் ஆற்றலை கண்டு சமீபத்தில் பிலிப்பைன்ஸ் இவற்றை நம்மிடமிருந்து இறக்குமதி செய்துள்ளது. இப்போது போரில் மூழ்கியுள்ள ரஷ்யாவிற்கு Brahmos ஏவுகணைகள் தேவைப்படுகின்றன. இதுகுறித்து சமீபத்தில் India Russia இடையே நடைபெற்ற மாஸ்கோ உச்சி மாநாட்டில் பேசப்பட்டுள்ளது.
Russia வும் இந்தியாவும் தங்கள் இருதரப்பு வர்த்தகத்தை இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு வாக்கில் நூறு பில்லியன் டாலர்களாக இலக்கு வைத்துள்ள நிலையில், இதையடுத்து விரைவில் Brahmos ஏவுகணைகள் ரஷ்யாவிற்கு ஏற்றுமதியாகியுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.